திருவான்மியூர் கூட்டத்திலே சொன்னேன், தம்பி நான் இருக்கிறேன் உன்னோடு, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோட்டையை பிடிப்போம் அப்படின்னு சொன்னேன். அதில் வார்த்தைகள் வந்து வெறும் வார்த்தைகள் அல்ல, உள்ள உள்ளுணர்விலிருந்து வந்த வார்த்தைகள். மிக மிக ஒரு சுறுசுறுப்பானவர். நான் மிக எனக்கு பாஜகவை பற்றி ஒரு கனவு உண்டு. அந்த கனவு என்னன்னா, நான் தலைவராக இருந்தது ஐந்தரை வருடம் நான் தலைவராக இருந்தேன். பாஜக தமிழ்நாட்டில் பேசப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும். அதனால தான் தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்ற வார்த்தைகள் எனது உயிரோடு இணைந்த வார்த்தைகள். அப்போது தம்பி Annamalai வந்தவுடனே உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு இளைஞர், சுறுசுறுப்பானவர், நல்ல அறிவாளி, ஆற்றல், நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், ஒரு சோம்பேறித்தனம் இல்லாதவர், நம்ம கட்சிக்கு தலைவராக வந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியோடு தான் நான் இருந்தேன். நான் வரும்போது இன்னொன்று, கே என் லக்ஷ்மணன் பா போன்ற மூத்த தலைவரிடமிருந்து கையெழுத்து போட்ட உறுப்பினர் அட்டையை வாங்கிய நான் ராஜினாமா செஞ்சதற்கு பின்பு திருப்பி நான் மாநில தலைவராக இருந்த நான் இன்னொரு மாநில தலைவரின் கையெழுத்தோடு வா எனது உறுப்பினர் அட்டை வாங்கினேன்னா அது Annamalai கிட்ட தான் வாங்கினேன். அதுவே எனது வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு சரித்திரம் தானே. ஆக அவர்கிட்ட இருந்து வாங்கி ரெண்டு பேரும் இணைந்தே பணியாற்ற வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதனால தான் எல்லா வார்த்தைகளிலுமே அக்கா நான் இருக்கிறேன், தம்பி உடன் நாம் ரெண்டு பேரும் பணியாற்றுவோம் என்று. உண்மையிலே சுறுசுறுப்பான தம்பி, நல்ல தம்பி.